அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்ன பார்க்கிறீங்க? உங்க கோட்டை ராணி சமையல் சேனல் தான் இது. என்னுடைய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்பும் ஆசையும் பொங்க, இன்பமும் இனிமையும் பொங்க, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி பொங்க பொங்கலோ பொங்கல் வாழ்த்துகள். அறுவடை திருநாள் பொங்கல் நன்னாளில் தமிழர்கள் வாழ்வில் அன்பும் அமைதியும் நலமும் வளமும் பெருகட்டும். தித்திக்கும் கரும்பை போல உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியில் இனிக்கட்டும். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தை பிறந்தால் வழி பிறக்கும். தரணி எங்கும் வளம் செழிக்கும். இதயங்கள் புன்னகை பூக்கும். உதயமாகும் கதிர் போல இனிக்கட்டும் உங்கள் வாழ்க்கை செங்கரும்பை போல. தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். புதிய பொங்கல் தை பொங்கல. உலக பொங்கல் உழவன் பொங்கல். விடியல் பொங்கல் காணும் பொங்கல். போகட்டும் போகியின் மாலை. தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். நம்மை வாழ வைக்கும் தமிழுக்கு விவசாயிகளுக்கும் இந்நாளில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். பொங்கல் நல்வாழ்த்துகள். பொங்கல் அன்று நலமும் வளமும் என்றும் சூழ்ந்திட அன்னை தமிழ் மணம் பரப்பி வாழ்த்துகிறோம்.